அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார்.
1 சாமுவேல் 30 3-4 வாசிங்களேன்.
தாவீதும் அந்த மனுஷரும் அந்த பட்டணத்திற்கு வந்தபோது, இதோ அது அக்கினியினால் சுட்டெரிக்கப்பட்டது என்றும், தங்கள் மனைவிகளும் தங்கள் குமாரரும் தங்கள் குமாரத்திகளும் சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்டார்கள் என்றும் கண்டார்கள். அப்பொழுது தாவீதும் அவனோடு இருந்த ஜனங்களும் அழுகிறதற்கு தங்களில் பலனில்லாமல் போகும் மட்டும் சத்தமிட்டு அழுதார்கள்.
தாவீது பெலிஸ்திய தேசத்துல பெலிஸ்தியர்களுக்கு உதவி செய்கிறவரா இருக்கிறாருங்க. ஆகிஸ் ராஜா இடத்துல தஞ்சம் வந்து இந்த ஆகிஸ் ராஜாவுக்கும் பெலிஸ்தியர்களுக்கும் உதவி செய்து கொண்டிருந்தார்கள். இந்த பெலிஸ்திய தேசம் யாருடைய தேசம்னு கேட்டீங்கன்னா, கோலியாத்தை கொன்று போட்டார் பார்த்தீங்களா 1 சாமுவேல் 17. அந்த கோலியாத்தினுடைய தேசம் தாங்க பெலிஸ்திய தேசம். எதிரியின் தேசத்தில் போய் குடியிருக்கிறாருங்க. குடியிருப்பது மட்டும் கிடையாது, அவர்களுக்கு உதவி செய்கிறாருங்க. தெய்வ பயமற்ற ஒரு ஜனம், தேவ ஜனத்துக்கு சத்துருவா இருந்தவர்கள், அவர்களுக்கு போய் உதவி செய்தார்கள். விளைவு இருக்கிறது அனைத்தையும் இழந்துட்டார். பலனற்று போக மட்டும் அழுதார். ஏன்? தெய்வ பயம் இல்லாத ஜனத்துக்கு போய் அவர்களுக்கு உதவி செய்து தேவ திட்டத்தை அவர் மறந்து போயிட்டார். இன்னும் சொல்லுகிறேன், தாவீது அடுத்தவருடைய திராட்சை தோட்டத்தை காப்பாற்ற போனாருங்க. ஆனா தன்னுடைய திராட்சை தோட்டத்தையோ தவறு விட்டுட்டார். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிக்கிறாங்க. அடுத்தவருக்காக பிரயாசப்படுவாங்க, அடுத்த குடும்பத்துக்காக பிரயாசப்படுவாங்க, அடுத்தவர்களுக்காக எல்லாத்தையும் செய்வாங்க, தான் சொந்த குடும்பத்தை விட்டுருவாங்க. எவ்வளோ பேர் இருக்கிறாங்க அப்படி. இது கேட்குறவங்க முதல்ல உங்கள் சொந்த குடும்பத்தை பாருங்க, உங்கள் சொந்த குடும்பத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்யுங்க. அடுத்தவர்களுக்காக பிரயாசப்படுறது தப்பு கிடையாதுங்க. நான் தான் சொந்த குடும்பத்தை விட்டுட்டு அடுத்தவர்களுக்கு பிரயாசப்படுறது தேவனுக்கே அது சித்தம் கிடையாது. தாவீது தெய்வ பயமற்ற பெலிஸ்தருக்கு உதவி செய்து தனக்குரியது எல்லாவற்றையும் அவர் இழந்து விட்டார். இதை உணர்த்தத்தான் இந்த நெருக்கடி அனுமதிக்கிறார். அநேக சந்தர்ப்பங்களை நாம் உணர்வடைவதற்காகத்தான் எதிரிகள் மூலம் சில நெருக்கடி கொடுத்து நம்ம உணர வைக்கிறார். இதை நம்ம உணரணுங்க. நம்ம இன்னும் அருமையான ஒரு வேத பகுதி பாருங்க. இதெல்லாம் இன்னும் சொல்லுகிறேன், ஒருவேளை அப்படி எல்லாத்தையும் எழுந்திருந்தாலும் இந்த நாளில் கருத்து சொல்கிறா, நம்ம அழிப்பதற்கு தேவன் இப்படிப்பட்ட நெருக்கடி அனுமதிக்க மாட்டாருங்க. அதே உணர்த்துவார், முற்றிலும் அழிக்க மாட்டார், சத்துருக்கள் வெற்றி பெற விடவும் மாட்டார். நெருக்கடியா, சோதனையா, எப்பக்கம் நெருக்கமா, சத்துருக்கள் ஒரு வழியாக வருகிறார்களா? பயப்படாதீங்க, ஏழு வழியாக ஓடி போவார்கள். கர்த்தர் உங்கள் பட்சத்திலிருந்து உங்களுக்கு வெற்றி தருவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.